இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றும் ஒரு அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் பல நல்ல குணங்களை கொண்டவர்களாக, மற்றவர்கள் போற்றும் மனிதர்களாக வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். நல்ல குணங்களை வளர்த்து கொள்வதற்காக நாம் எடுக்கும் முயற்சிகள் என்ன என்று சற்று யோசித்து பார்ப்போம். இன்று நம்மிடமுள்ள பல நல்ல பண்புகள் நம்மை விட்டு காணாமல் போய்விட்டன என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. குறிப்பாக கரிசனை இப்போது காணாமல் போய்விட்டது. பணிவு இப்போது பறந்து போய்விட்டது. இவற்றையெல்லாம் தேடி கண்டுபிடிக்க நமது மனதும் இப்போது மறந்து போய்விட்டது. நல்ல நாட்களை சந்திக்க சில மோசமான நாட்களை கடந்துதான் ஆக வேண்டும். அதுபோலத்தான் நல்ல குணங்களை வளர்த்து கொள்ள சில மோசமான குணங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும். எப்படி பேச வேண்டும் என்று கற்றுத்தர நிறைய பேர் இருக்கிறார்கள். ஏன் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கற்றுத்தர வாழ்க்கை மட்டுமே இருக்கிறது. அந்த வாழ்க்கையை நமது வசமாக்க வேண்டுமானால் நல்ல குணங்களை வளர்த்து கொண்டு உலகில் வலம் வர வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோம். நமது வெற்றிக்கும் தோல்விக்கும் நமது வாழ்க்கை முறையும் பண்பும் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்றே சொல்ல வேண்டும். நாம் நம்மை எப்படி மதிக்கிறோம், பிறருடன் எப்படி பழகுகிறோம், நடந்து கொள்கிறோம் என்பதை வைத்துத்தான் ஊரும் உலகும் நம்மை எடை போடுகின்றது. ஒரு மரம் சிறந்ததா இல்லையா என்று அந்த மரத்தை வைத்து தீர்மானிப்பதில்லை. மாறாக அது பிறருக்கு தரும் பயனை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படுகின்றது. மனித உருவில் மனிதர்கள் இருக்கின்றார்கள். மனிதம் நிறைந்த மனிதர்களை பார்ப்பதுதான் அபூர்வமாக இருக்கின்றது என்பது இங்கு உண்மையாகிறது. மனிதம் நிறைந்த மனிதர்களாக நல்ல பண்புகளை நமதாக்கி உலகினிலே வலம் வருவோம். உன்னத வாழ்க்கையை வாழ்ந்து உலகம் போற்றும் நபர்களாக மாறுவோம். அதுவே நமக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தரும் என்பதை உணர்ந்து கொள்வோம். என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி வாழ்வது என்று ஒரு பக்தன் கடவுளிடம் கேட்டானாம். அதற்கு கடவுள், உன்னுடைய அறையை கேள், அது பதில் சொல்லும் என்றாராம். அவனுடைய அறை அவனுக்கு தேவையான எல்லா பதிலையும் சொல்லியது.
என்னை மாதிரி உனது எண்ணங்களை உயர்வாக வைத்துக்கொள் என்று மேற்கூரை சொன்னது. என்னைப் போல குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று காத்தாடி சொன்னது. என்னை மாதிரி நேரத்தை மதிக்க கற்றுக்கொள் என்றது கடிகாரம். என்னைப் போல உன்னை தினமும் புதுப்பித்துக்கொள் என்றது நாட்காட்டி. வருங்காலத்துக்காக சேமித்துக்கொள் என்றது பணப்பை. உன்னை மட்டும் பார் என்று சொன்னது கண்ணாடி. என்னை மாதிரி அடுத்தவர் வாழ்வில் ஒளியேற்று என்று சொன்னது விளக்கு. பரந்த மனப்பான்மையுடன் இரு என்றது ஜன்னல். எதற்காகவும் எப்பொழுதும் பணிவாக இரு என்று சொன்னது தரை. வாழ்க்கையில் ஒவ்வொரு படியில் ஏறும் போதும் கவனமாக அடியெடுத்து வை என்று படிக்கட்டு சொன்னது. இவ்வாறாக வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாடங்களை நமக்கு கற்பிக்கிறது. இதை உணர்ந்து வாழும் போதுதான் நமது வாழ்வு அர்த்தம் பெறுகின்றது என்பதை உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நல்ல பண்புகளை நமதாக்கி வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இறைவனோடு உரையாட இன்று நீங்கள் நேரம் ஒதுக்கினீர்களா?
நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும்.
இன்று நீங்கள் உங்கள் அருகில் இருப்போரை அன்பு செய்ய மறுத்தீர்களா?
உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையையே பற்றிக் கொள்ளுங்கள். உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள்.
இன்று நீங்கள் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்ந்தீர்களா?
மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார்.
இன்று நீங்கள் செய்வது தீயது என தெரிந்தும் அதனை செய்ய ஆவல் கொண்டீர்களா?
நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம்.
இன்று நீங்கள் உங்களோடு வேலை செய்பவர்களிடம் கோபத்தோடு நடந்து கொண்டீர்களா?
முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரையொருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சில நேரங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டிருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து நாம் மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவேன். என் உயிரை காத்தருளும், ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீரே என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன். நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
என் தலைவரே, நீர் படைத்த மக்களினத்தார் அனைவரும் உம் திருமுன் வந்து உம்மை பணிவர். உமது பெயருக்கு மாட்சி அளிப்பர். ஏனெனில் நீர் மாட்சி மிக்கவர், வியத்தகு செயல்கள் புரிபவர். நீர் ஒருவரே கடவுள்.
ஆண்டவரே, உமது உண்மைக்கேற்ப நான் நடக்குமாறு உமது வழியை எனக்கு கற்பியும். உமது பெயருக்கு அஞ்சுமாறு என் நெஞ்சை ஒருமுகப்படுத்தும்.
என் தலைவரே, என் கடவுளே, என் முழு இதயத்தோடு உம்மை புகழ்வேன். என்றென்றும் உமது பெயரை மாட்சிப்படுத்துவேன். ஏனெனில் நீர் என் மீது காட்டிய அன்பு மிக பெரியது. ஆழமிகு பாதாளத்தினின்று என்னுயிரை விடுவித்தீர்.
இறைவா, செருக்குற்றோர் எனக்கெதிராய் எழுந்துள்ளனர். கொடியோர் கூட்டம் என் உயிரை பறிக்க பார்க்கின்றது. அவர்களுக்கு உம்மை பற்றிய நினைவே இல்லை.
என் தலைவரே, நீரோ இரக்கமிகு இறைவன், அருள் மிகுந்தவர், விரைவில் சினமுறாதவர், பேரன்பும் சொல்லுறுதியும் பெரிதும் கொண்டவர். என்னை கண்ணோக்கி என் மீது இரங்கும். உம் அடியானுக்கு உம் ஆற்றலை தாரும். உம் அடியாளின் மகனை காப்பாற்றும். உம் நன்மைத்தனத்தின் அடையாளம் ஒன்றை எனக்கு காட்டியருளும். அதைக் கண்டு என் எதிரிகள் நாணுவார்கள். ஏனெனில் ஆண்டவராகிய நீர் தாமே எனக்கு துணை செய்து ஆறுதல் அளித்துள்ளீர். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆமென். என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய நற்செய்தி வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினைந்து மற்றும் பதினேழு முதல் பத்தொன்பது வரை. பதிலுரை பாடல் திருப்பாடல் அதிகாரம் இருபத்தி நான்கு, இறைவார்த்தைகள் ஏழு முதல் பத்து வரை. மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் முப்பத்து ஒன்று முதல் முப்பத்து ஐந்து வரை. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது.
அதோ, உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள்.
என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து,
என் தாயும் என் சகோதரர்களும் யார்
என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து,
இதோ என் தாயும் என் சகோதரர்களும். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார்
என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
இறை திருவுளம் அறிந்து அதனை நிறைவேற்றி வாழவும் ஆண்டவரின் பணியை ஆர்வமுடன் செய்திடவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை, இஸ்ரயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
புனித திமோத்தேயு, புனித தீத்து. லிஸ்திராவில் வாழ்ந்த கிரேக்க மொழி பேசும் தந்தைக்கும் இறைபக்தி மிகுந்த யூத கிறிஸ்தவரான தாயாருக்கும் பிறந்தார் திமோத்தேயு. திருத்தூதர் பவுல் தன் இரண்டாம் தூதுரை பயணத்தின் போது திமோத்தேயுவை சீலாவுடன் அழைத்துச் செல்ல மாசிதோனியா, அக்காயா பகுதிகளில் ஆண்டவரை அறிவித்து இறை பணிகளை செய்தார் திமோத்தேயு. கிபி அறுபத்து ஐந்தாம் ஆண்டு எபேசு திருச்சபையின் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திமோத்தேயு சிலை வழிபாடுகளுக்கும் பிற தெய்வ ஆராதனைகளுக்கும் எதிராக போராடியதால் எதிரிகளால் கல்லெறிந்து படுகொலை செய்யப்பட்டார். திருத்தூதர் பவுலோடு உடனிருந்து ஆண்டவரின் பணிகளை செய்த திமோத்தேயுவை திரு அவை புனிதராக உயர்த்தி குடல் பிரச்சினை உள்ளவர்களின் பாதுகாவலராக அறிவித்தது.
அந்தியோக்கியாவில் வாழ்ந்த வேற்று இனத்தைச் சேர்ந்த பெற்றோருக்கு பிறந்தார் தீத்து. புனித பவுலின் போதனையில் கிறிஸ்தவராக மனம் மாறிய இவர் புனித பவுலோடு இணைந்து ஆண்டவரின் பணிகளை செய்தார். திருத்தூதர் பவுலின் வேண்டுகோளினை ஏற்று கொரிந்து நகருக்கு சென்ற தீத்து ஆண்டவரை அந்நகர மக்களுக்கு அறிவித்து மக்களை மனம் திருப்பினார். புனித பவுலின் மூன்றாம் தூதுரை பயணத்தின் போது உடனிருந்து இறைப்பணிகளை செய்த தீத்து கிபி அறுபத்து நான்காம் ஆண்டு கிரீட் தீவிலும் கிபி அறுபத்து ஐந்தாம் ஆண்டு யூகோஸ்லேவியா நாட்டிலும் நற்செய்தியினை அறிவித்து தன் தொன்னூற்று நான்காவது வயதில் விண்ணகமடைந்தார். புனித திமோத்தேயு, புனித தீத்து திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் குடல் பிரச்சினை உள்ளோருக்காகவும் அவர்களின் உடலை ஆண்டவர் தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாக உருக்கமோடு ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்களது வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் செய்யும் செயல்களை நேர்மையுடன் செய்வோம்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடவுள் எவ்வளவு மாட்சியாக இன்றைக்கு நம்மை உயர்த்தி இருக்கிறார். நாம் எதிர்பார்ப்பதற்கு மேலாகவே அருள் வளங்களால் நம்மை நிரப்பி இருக்கிறார். நமது வாழ்க்கையை அன்பாலும் ஆசீர்வாதத்தாலும் ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கிருபைக்காய் அவரை நாம் போற்றி புகழ்வோம். என் அன்பு சகோதரி சகோதரி, இன்றைய தினத்திலே நமது தாய் நாட்டுக்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இதோ இந்த அற்புதமான நாட்டை நீர் எங்களுக்கு கொடையாய் கொடுத்த கிருபைக்காய் நன்றி சொல்கிறோம். இஸ்ராயல் மக்களுக்கு நீர் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசமாக கானான் நாட்டை நீர் கொடுத்து அவளை நீர் ஆசீர்வதித்தது போல இந்த அற்புதமான நாட்டை பலவிதமான மொழிகள், பலவிதமான மதங்கள், பலவிதமான இனங்கள் கொண்ட இந்த நாட்டை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்த கிருபைக்காய் நன்றி சொல்கிறோம். வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்கிறார்களே, ஆம் ஆண்டவரே, இந்த அற்புதமான வண்ணங்கள் நிறைந்த எம் தாய் நாட்டை நீர் நிறைவாக ஆசீர்வதியும். நல்ல தலைவர்களையும் நல்ல மக்களையும் சமூக அக்கறை கொண்ட ஒவ்வொரு பிரஜையும் நீர் உருவாக்கி தரும்படியாய் கேட்கிறோம். ஆண்டவரே, என் தாய் நாட்டிற்காக நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று எண்ணி பார்த்து நாட்டின் மீது பற்றும் அக்கறையும் கொண்ட நல்ல குடிமகனாக எங்களை மாற்றியருளும். எங்கள் நாட்டை நீர் ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி அருளாலும் ஆற்றலாலும் வல்லமையாலும் எங்கள் நாட்டை நிரப்ப வேண்டும் என்று உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது தாய் நாட்டுக்காக பரிந்து பேசுங்களம்மா. இந்த ஜெபங்களெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை ஆற்றலும் வல்லமையும் நம்மில் நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை அருளும் ஆசீரும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.